T N U S R B police exam படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம இதுவரை கேட்கப்பட்ட வினாக்கள் என்ற தலைப்புல ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போலீஸ் எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினாக்களை சப்ஜெக்ட் வைஸ் பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடியே வந்து இயற்பியல்ல ஒரு எழுபது வினாவை முடிச்சிட்டோம், வேதியியல்ல ஒரு ஐம்பது முடிச்சிட்டோம், உயிரியல்ல உயிரிய உயிரியல்ல ஒரு அறுபத்தைந்து வினாக்களை முடிச்சிட்டோம். இப்போ வந்து தமிழ்ல மொத்தம் எழுபத்தி ஏழு கேள்வி இருக்கு. அதுல ஐம்பத்தி ரெண்டு வினாக்கள் ஆல்ரெடி முடிச்சிட்டோம். இப்ப இருபத்தைந்து வினாக்களை இந்த வகுப்புல பார்க்க போறோம். இதுவரையிலும் இதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸை பார்க்காத மாணவர்களுக்கு கீழே பிளேலிஸ்டோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்க பாத்துங்க. ஓகேங்களா? ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஃபைவ் செகண்ட் டைம் தருவேன். அந்த ஃபைவ் செகண்ட் டைம்ல நீங்க கரெக்டான ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. நானும் உங்களுக்கு ஆன்சர் சொல்லுவேன். ஓகேங்களா? கரெக்டா மீட் ஆகுதா நீங்க கெஸ் பண்ண ஆன்சரும் டிஎன்யூஎஸ்ஆர்பி அஃபிஷியல் கீ ஆன்சரும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம டெஸ்ட்டுக்குள்ள போயிடலாம். கேள்வி பாருங்க. கம்பரை புரந்த வள்ளல், அதாவது கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் குமண வள்ளல், சடையப்ப வள்ளல், பாரி வள்ளல், செயங்கொண்டார். இதுல எது சரியான விடை? ஆப்ஷன் கெஸ் பண்ணுங்க. ஆப்ஷன் பி சடையப்ப வள்ளல் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, சிந்தாமணி காப்பியத்தின் தலைவன் யார்? சிந்தாமணி காப்பியத்தின் தலைவன் யார்? ஆப்ஷன் பாருங்க. கோவலன், சீவகன், குசேலர், ராமன். அத என்னன்னு சொல்லுவோம்னா நம்ம சீவக சிந்தாமணின்னு தான் சொல்லுவோம். அப்ப சிந்தாமணியோட தலைவன் யாரு? சீவகன் தான். அந்த சீவக என்பது தலைவனை தான் குறிக்கும். அப்ப தலைவன் யாரு? சீவகன். ஓகேவா? அடுத்தது சோழர்களின் சின்னம். சோழர்களின் சின்னம் என்ன? ஆயிரத்தி ஒருவன் படத்தை பார்த்தாலே தெரியும். கார்த்தியோட முதுகுல என்ன தெரியும்? புலி தெரியும். இப்ப சோழர்களின் சின்னம் புலி. ஓகேவா? ஏன் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்கணும்னா எந்தெந்த டாபிக் டார்கெட் பண்ணி படிக்கணும்ன்றது நமக்கு தெரியும். இப்ப கலம்பக உறுப்புகள் வந்து போன டெஸ்ட்லேயே கேட்கப்பட்ட வினா. போன டெஸ்ட்லேயே நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே கேட்கப்பட்ட வினா ரெண்டாயிரத்தி பத்துல கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எக்ஸாம் எழுதுறவங்க ரெண்டாயிரத்தி பத்து கொஸ்டின் பேப்பர் பார்த்தோம்னா அப்படியே ரிப்பீட்டட் கேள்வி இது. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்து நிறைய கொஸ்டின் நமக்கு மாட்டோம். பாருங்க, கலம்பக உறுப்புகள் எத்தனை? ஆப்ஷன் ஏ பதினெட்டு, ஆப்ஷன் பி பதினாறு, ஆப்ஷன் சி பன்னெண்டு, ஆப்ஷன் டி பதினாலு. எது சரியான விடைனா ஆப்ஷன் ஏ பதினெட்டு என்பதுதான் சரியான விடை. இப்ப சோழர்களின் சின்னம் கேட்டாங்க. இப்ப அடுத்து பாருங்க, சேர மன்னர்களின் கொடியில் பொறிக்கப்பட்டிருந்த சின்னம், அதாவது சேரர்களின் சின்னம் என்னன்னு கேக்குறாங்க. சோழர்கள்னா புலி, சேரர்கள்னா வில்.
அப்ப பாண்டியர்கள்னா ரெண்டு மீன், பாண்டியர்கள்னா மீன். ஓகேவா? சோ வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஈஸியான கேள்விகள் தான். ஒரு சில கேள்வி கஷ்டமா இருக்கும். போன கிளாஸ்ல தான் சொன்னேன், கிறிஸ்துவ கம்பர் கேள்வி இல்லாத கொஸ்டின் பேப்பரே இல்ல. ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரையிலும் நடந்த கொஸ்டின் பேப்பர்ல கிறிஸ்துவ கம்பர் என்று புகழப்படுபவர் யார் அப்படின்ற கேட்கப்படாத கொஸ்டினே இல்லை. அப்ப ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருடைய இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரலாறுக்கு போட போறோம். தமிழ் வந்து இந்த கிளாஸோட முடியுது. அடுத்து வரலாறு, அதுக்கப்புறம் புவியியல், இந்திய பொருளாதாரம், இந்திய அரசியலமைப்பு, கடைசியா ஆங்கிலம், எல்லாத்துக்குமே கொடுக்க போறோம். அதனால கரெக்டா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டேன் வாங்க. ஸோ கிறிஸ்தவ கம்பர் என்று புகழப்படுபவர் யார்? H A Kiruthana Pillai. நீங்க வேற ஆப்ஷனே பார்க்க தேவையில்லை, ஹெச் ஏ கிருட்டிண பிள்ளை. ஓகேவா? பாருங்க, இதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், பொருள் கூறுவை கொஞ்சம் பார்த்துங்க, ஒவ்வொரு வினாத்திலையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. நாளிகேரம் கேட்டாங்க, ஆயம் கேட்டாங்க, பொருள் கூறுகை வச்சு பொறுத்துக்க கேட்டிருந்தாங்க. இப்ப பாருங்க, ஆண்மான் என்னும் பொருள் தரும் சொல் எது? அப்ப ஒவ்வொரு செயலையும் பொருள் கூறுகையும் படிச்சுங்க. ஓகேவா? ஆண்மான் என்னும் பொருள் தரும் பொருள் தரும் சொல் எது? கழை, கரை, களை, கலை. இதுல எது சரியான விடை? எஸ் பண்ணியாச்சா? ஆன்சர் பண்ணிடலாமா? ஆப்ஷன் டி கலை என்பதுதான் சரியான விடை. பெண்மையை போற்றும் பெருங்காப்பியம் எது? பெண்மையை போற்றும் பெருங்காப்பியம் எது? திருக்குறள், சிலப்பதிகாரம், சிந்தாமணி, மணிமேகலை. இதுல எது பெண்மையை போற்றும் காப்பியம்? சிலப்பதிகாரம் தான். காரணம் கண்ணகி. இப்ப ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் என்பது சரியான விடை. அடுத்தது, உலக பொதுமறை என போற்றப்பெறும் நூல் எது? உலக பொதுமறை என போற்றப்பெறும் நூல் எது? நாலடியாரா, நான்ம நான்மணி கடிகையா, திருக்குறளா, இனியவை நாற்பதா? எது சரியான விடை? எஸ் பண்ணுங்க. எஸ் பண்ணியாச்சா? திருக்குறள் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, புரட்சி கவிஞர் என மக்களால் போற்றப்பட்டவர் யார்? புரட்சி கவிஞர் என மக்களால் போற்றப்பட்டவர் யார்? பாரதியாரா, வாணிதாசனா, பூங்கோவனா, பாரதிதாசனா? எது சரியான விடை? நிறைய பேர் பாரதியார்னு போட்டிருப்பீங்க, ஆனா அது தப்பு. யோசிச்சிருந்தீங்கன்னா எது சரியான விடை? பாரதிதாசன் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, பகுபதத்தில் அவசியமாக அமைந்திருக்க வேண்டிய உறுப்புகள் என்ன? பகுதி சந்தியா, இடைநிலை சாரியவா, பகுதி விகாரமா, பகுதி விகுதியா? பகுபதத்தில் எது அவசியமா இருக்கணும்? கரெக்டான ஆப்ஷன் கெஸ் பண்ணுங்க. எது அவசியமா இருக்கணும்? ஆப்ஷன் டி பகுதியும் விகுதியும் தான் சரியா இருக்கணும். ஓகேவா? அடுத்தது, மலையும் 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 மலை சார்ந்த நிலப்பகுதியும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாலையா, முல்லையா, குறிஞ்சியா, மருதமா? எது சரியான விடை? அனைவருக்குமே தெரிந்ததுதான், குறிஞ்சி என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? சோ நம்ம ரெண்டாயிரத்தி பத்து பார்த்தாச்சு. இப்ப இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த இரண்டாம் நிலை ஆண் பெண் காவலர் தேர்வு கேட்கப்பட்ட தமிழ் வினாக்களை பார்க்கலாம்.
திருப்பி இப்ப ரிப்பீட்டட் கேள்வி கேட்டாங்க பாருங்க. சோழ மன்னர்களின் கொடியில் பொறுக்கப்பட்டிருந்த சின்னம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சோழ மன்னர்களால எதுதான்? ஆப்ஷன் சி புலி என்பதுதான் சரியான விடை. புலி என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அடி இடம்பெற்ற நூலின் பெயர் என்ன? எது? கலித்தொகையா, புறநானூறுவா, அகநானூறுவா, நற்றிணையா? சொன்னது கணியன் பூங்குன்றனார் அப்படின்னு தெரியும். ஆனா எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு? கரெக்டா கெஸ் பண்ணுங்க. புறநானூரில் சொல்லப்பட்டிருக்கு. புறநானூரில் சொல்லப்பட்டிருக்கு. திரிகடுகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? இது ரிப்பீட்டட் கொஸ்டின், நம்ம போன டெஸ்ட்ல கேட் பார்த்திருந்தோம். ஓகேவா? திரிகடுகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? நல்லாதனாரா, காரியாசனா, விளம்பி நாகனாரா, கனிமேதையரா? ஆப்ஷன் ஏ நல்லாதனார் என்பதுதான் சரியான விடை. நல்லாதனார் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, ராமலிங்க அடிகள் பாடிய பாடல் தொகுப்பின் பெயர் என்ன? ராமலிங்க அடிகள் பாடிய பாடல் தொகுப்பின் பெயர் என்ன? தேவாரமா, திருவாசகமா, திருவாய்மொழியா, திருவருட்பாவா? எது சரியான விடை? கரெக்டா கெஸ் பண்ணுங்க. எது சரியான விடை? ஆப்ஷன் டி திருவருட்பா என்பதுதான் சரியான விடை. பாருங்க, திரும்பவும் கேட்டாங்க பாருங்க. கிறித்துவ கம்பர் என்று புகழப்படுபவர் யார்? யாரு? Option B H A Kittina Pillai. ஆப்ஷனை தான் மாத்தி கொடுத்துருக்காங்க, கொஸ்டின் டைரக்டா கேட்டிருக்காங்க பாருங்க. அதனால தயவு செஞ்சு எல்லா வீடியோவும் பாருங்க. இயற்பியலுக்கு நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு டைப் பண்ணி போட்டதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கு மார்க் இதெல்லாம் பூஸ்டப் பண்ணிவிடும், இதெல்லாம் பூஸ்டப் பண்ணிவிடும். ஓகேவா? அடுத்தது, தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ரொம்ப சிம்பிளான கேள்வி, ரொம்ப சிம்பிளான கேள்வி. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும், ஐந்து வகைப்படும். ஓகேவா? அடுத்தது, ஆயிரக்கணக்கான யானைகளை கொன்று குவிக்கும் வீரம் பொருந்திய அரசனின் வெற்றி சிறப்பை புகழ்ந்து பாடும் நூல் எது? உலாவா, பள்ளுவா, தூதுவா, பரணியா? எது சரியான விடை? கரெக்டா கெஸ் பண்ணுங்க. எது சரியான விடை? ஆப்ஷன் டி பரணி என்பதுதான் சரியான விடை. பாருங்க, இந்த கொஸ்டின் பேப்பர்லயும் பொருள் கூறுக கேட்டாங்க. பொழில் என்பதன் பொருள் என்ன? பொழில் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் பாருங்க, கனை, மலை, சோலை, ஆறு. எது சரியான விடை? சரியான விடை ஆப்ஷன் சி சோலை என்பதுதான் சரியான விடை. ஓகேவா? அடுத்தது, அழகின் சிரிப்பு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? முன்னாடி பாஞ்சாலி சபதம் கேட்டிருந்தாங்க, திரிகடுகம் பத்தி கேட்டிருந்தாங்க. இப்ப அழகின் சிரிப்பு என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நூலும் நூலாசிரியர்களின் பெயர்களும் கரெக்டா தெரிஞ்சுக்கணும். எட்டு தொகை பத்து பாட்டுக்கு தெரிஞ்சுங்க, ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்செருங்காப்பியங்களுக்கு தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் புத்தகத்துல இடம்பெற்றுள்ள அனைத்து செயல்களுக்கும் தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுங்கன்னா கண்டிப்பா மார்க் ஒரு மார்க் கன்ஃபார்ம் வந்துடும்.
அழகின் சிரிப்பு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பாரதியாரா, வாணிதாசனா, தமிழொலியா, பாரதிதாசனா? எது சரியான விடை? கெஸ் பண்ணியாச்சா? எது சரியான விடை? ஆப்ஷன் டி பாரதிதாசன் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனை? கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் ஆறு, அஞ்சு, ஏழு, பத்து. இதுல எது சரியான விடை? ஆப்ஷன் ஏ ஆறு காண்டம் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, இளங்கோவடிகளின் காவிய பெண்மணி யார்? இது ரிப்பீட்டட் கேள்வி, இது ரிப்பீட்டட் கேள்வி, போன டெஸ்ட்லயே பார்த்தோம், இருந்தாலும் பரவாயில்ல. ஆப்ஷன் பாருங்க, கஸ்தூரிபாயா, கியூரி அம்மையாரா, கண்ணகியா, சீதையா? எது சரியான விடை? ஆப்ஷன் சி கண்ணகி என்பதுதான் சரியான விடை. போன முறை என்ன கேட்டிருந்தாங்க? இளங்கோவின் காவிய பெண்மணின்னு கேட்டிருந்தாங்க. இப்ப இளங்கோவடிகளின் காவிய பெண்மணின்னு கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான் டிஃபரெண்ட், வேற எதுவுமே இல்லை, அப்படியே ரிப்பீட்டட் கேள்விதான். அடுத்தது, இரண்டாயிரத்தி எட்டு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி எட்டில் நடைபெற்ற தேர்வு. கல்லணை எந்த மன்னர்களால் கட்டப்பட்டது? கல்லணை எந்த மன்னர்களால் கட்டப்பட்டது? பாருங்க, சேர மன்னரா, பாண்டிய மன்னரா, சோழ மன்னரா, பல்லவ மன்னரா? யாரால கட்டப்பட்டது? சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. யார் கட்டினது? கரிகால் பெருவளத்தான். கல்லணை கட்டினது கரிகால் பெருவளத்தான். அடுத்தது, பாவேந்தர் என்பதை யாரை குறிக்கும்? பாவேந்தர் என்பது யாரை குறிக்கும்? பாரதியாரா, பாரதிதாசனா, கண்ணதாசனா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையா? எது சரியான விடை? ஆப்ஷன் பி பாரதிதாசன் என்பதுதான் சரியான விடை. ஆப்ஷன் பி பாரதிதாசன் என்பதுதான் சரியான விடை. ஸோ இதோட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையும் நடைபெற்ற அனைத்து தேர்வு வினாத்தோடையும் விடையோடு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு கன்ஃபார்மா இதுல இருந்து கேள்விகள் கேட்க நிறைய சான்சஸ் இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்தெந்த பகுதியிலிருந்து நமக்கு கேள்விகள் கேட்கறாங்கன்றது உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். எனவே இந்த ஃபார்மேட்ல கரெக்டா படிங்க, இந்த ஏரியாவை கரெக்டா டார்கெட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து உங்களுக்கு வரலாறு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே கலெக்ட் பண்ணி உங்களுக்கு போடுவாங்க. உங்களுக்கு வரலாறு, புவியியல், அது மட்டும் இல்லாம குடிமையியல், அதாவது இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போட போறாங்க. இங்கிலீஷையும் ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்கோம். எனவே கரெக்டா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா நம்ம வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.